வணக்கம். ஸ்ரீ சுகம் அறக்கட்டளை, Holistic Wellness Caare Centre, Puducherry மற்றும் N.K. Kaushik Clinical Lab இணைந்து நடத்தும் பத்து நாள் இலவச எலும்பு மூட்டு தண்டுவடம் பரிசோதனை மற்றும் மருத்துவ ஆலோசனை முகாம் நடக்கும் இடம்: Holistic Wellness Caare Centre, number பதிமூணு, தமிழ்செல்வி ஸ்ட்ரீட், பிஹைண்ட் ஜெயராம் ஹோட்டல், புதுச்சேரி. நாள், ஸோ டேட்டு வந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பதினோரு மணி வரை. இந்த முகாமில் முக்கியமாக பார்க்கக்கூடிய பரிசோதனை ஐரிஸ் diagnosis, pulse diagnosis, tongue diagnosis and இரத்த பரிசோதனை. இரத்த பரிசோதனை முக்கியமாக சிபிசி அண்ட் சீரம் கால்சியம். இந்த முகாமினுடைய சிறப்பு அம்சங்கள் அஹ், கழுத்து வலி, கழுத்தெலும்பு தேய்மானம், கழுத்தெலும்பு ஜவ் விலகுதல், முதுகு வலி, முதுகெலும்பு தேய்மானம், முது முதுகெலும்பு ஜவ் விலகுதல், சயாட்டிக்கா, இடுப்பு வலி, மூட்டு வலி, மூட்டு எலும்பு தேய்மானம், தோள்பட்ட வலி, நாள்பட்ட நோய்கள். ஆகவே இந்த முகாமில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு மிக மிக அவசியம். ஆகவே உங்களுக்கு ஏதேனும் ஸோ, நாள்பட்ட நோய்கள், வலிகள் இருந்தால் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.